ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அம்போன் அரங்கருக்கும் ஆவிக்கும் அந்தரங்க சம்பந்தம் காட்டி, சம்பந்தம் என்ன பொழுது நவவிதமான சம்பந்தத்தை எம்பெருமானுக்கும் நமக்கும் காட்டுபவர் அவரன்றோ ஆச்சாரியன் என்ற அழகான பாசுரத்தை பூர்வர்கள் நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள். இந்த பாசுரத்தை ஆச்சாரியன் என்கின்ற பதிவிலே, முன்றைய பதிவிலே நாம் அனுபவித்திருக்கிறோம். ஆச்சாரிய சம்பந்தத்தாலே பெறக்கூடிய பேறு அதை அளவிட்டு சொல்ல முடியாது என்று பல இடங்களில் ஆச்சாரியர்கள் நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள். அதை ஒட்டி ஒரு வார்த்தை இன்று அனுபவத்திலே, ஆச்சாரிய சம்பந்தம் பெற்றிருப்பவர்கள் எந்த பயமும் இல்லாமல் நிர்பயராக இருக்கலாம் என்று எடுக்கிறார். முதல்ல, ஈடனுக்கு இழைச்சலிலும் இடும்பையிலும் அச்சம், ஏறுகையிலே அன்வயமில்லை, எடுப்பவனுக்கு ஆயிற்று ஏறுகையில் அன்வயம் உள்ளதுன்னு ஆரம்பிக்கிறார். ஈடன் அப்படின்னு சொன்னால் கொடுப்பவன், இடுபவன், ஞானத்தை அளிப்பவர், ஞானத்தை வழங்குபவர், கொடுப்பவர். அவர் யார்? அவர்தான் ஆச்சாரியன். எந்த விதமான பிரதி உபகாரமும் எதிர்பாராத ஞானத்தை வழங்கி எம்பெருமான் திருவடியிலே கைங்கரியத்தை பெறுவதற்கு அரும்பாடு படக்கூடியவர் அவரன்னோ ஆச்சாரியன் காட்டுறாராக. ஞானத்தை வழங்குபவர் அவனன்னோ ஆச்சாரியன். தகாத விஷயங்களிலே ஈடுபடுவதிலேயும் தகாத சிஷ்யர்களோடு, தகாத விஷயங்களிலே உழன்று கொண்டிருக்கக்கூடியதான சிஷ்யர்கள், அதாவது தாழ்ந்தவர்கள், அந்த சிஷ்யர்களோடு இழைந்தல், சேர்தல், அவர்களுடைய தோஷத்திலே பயப்பட வேண்டும் அப்படின்னு முதல்ல சொல்றார். ஒரு ஆச்சாரியர் அல்லது ஒரு சிஷ்யர் ஆச்சாரிய சம்பந்தம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னால் அவருக்கு இந்த அச்சம் அவசியம் அன்னு. ஏன்னா எம்பெருமானுக்கு அருகில் ஏறிவிட்டார், ஆகையாலே மேலே இதுக்கு மேலே ஏற வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. ஆச்சாரியனுடைய சம்பந்தம் பெற்ற பிறகு ஆச்சாரியரோ அவருடைய ஆச்சாரியரிடத்துல இல்லை சிஷ்யரான நம்மை போன்றவர்கள் ஆச்சாரியர்களிடத்துல சம்பந்தம் பெற்றதனாலே தகாத தாழ்ந்த சிஷ்யர்களோடு கலந்து விடுவது இது கேடிலே முடியுமே அப்படிங்கிற அச்சம் நமக்கு அவசியமில்லை.
ஏன்னா எம்பெருமானுக்கு அருகில் ஏறிவிட்டார், அதனால இந்த அச்சம் என்பது இவனுக்கு அவசியம் கிடையாது, ஏறுகையிலே அன்வயம் இல்லை. அப்போ யாருக்கு இந்த அச்சம் இருக்க வேண்டியது அப்படின்னு சொன்னா, எடுப்பவனுக்கு ஆயிற்று ஏறுகையிலே அன்வயம் உள்ளது. அப்போ ஆச்சாரியன் உபதேசிக்கக்கூடிய அர்த்தங்களை எடுப்பவனாகிற சிஷ்யனுக்கே, அதாவது ஆச்சாரிய சம்பந்தம் இல்லாத சிஷ்யர்களுக்கு, சம்பந்தம் பெறாதவர்களுக்குத்தான் இந்த அச்சம் அவசியம் உள்ளது, அவசியம் ஆகின்றது. அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். இப்போ முதல்ல நாம் பார்த்த பொழுது ஆச்சாரிய சம்பந்தம் பெற்றவர்களுக்கு எந்த முயற்சியும் அவசியம் இல்லை. எம்பெருமானிடத்துல சேர வேண்டியது அப்படிங்கிறது ஆச்சாரியனே பார்த்து கொள்வார், அவர் கடாட்சம் பண்ணி விடுவார். அதே ஆச்சாரிய சம்பந்தம் இல்லாதவர்களுக்கு முயற்சி அவசியமாகின்றது, ஏற வேண்டிய அன்வயம் உண்டு அப்படின்னு முதல்ல சொல்றார். அதே போலே கை கொள்ளத்தகாத சிஷ்யர்கள் என்றும் சொல்றார். ஆச்சாரியனானவர் கை கொள்ளத்தகாத சிஷ்யர்கள் யார் யார்னு பார்த்தா, சங்கிப்பார், ஸ்ரீகோஷம் திருடுபவர்கள், சுவர்புறத்திலே கேட்பவர்கள், பொய்க்கண்ணீர் விடுபவர்கள், ஒக்கும் ஒக்கும் அப்படின்னு சொல்பவர்கள்லாம் உபாதேயர் அன்னு. அப்படின்னா ஆச்சாரியன் சொல்லும் அர்த்தங்கள்ல சந்தேகம் கொண்டவர்கள், ஐயமுடையவர்கள், அவர்கள் கொள்ளத்தகாதவர்கள். ஸ்ரீகோஷம் திருடுபவர்கள், கிரந்தங்களை திருடி வாசிக்கக்கூடிய இயல்பு கொண்டவர்கள், திருடி திருடி வாசிக்கக்கூடியவர்கள். சுவர்புறத்திலே கேட்பார். அடுத்தது ஆச்சாரியன் திருமுன்பே பணிந்து நின்று கேட்பது அப்படிங்கிறது இல்லாமல் சுவருக்கு பின்னே மறைந்து நின்று கேட்பவர்கள். ஆச்சாரியன் முன்னே பணிந்து நின்று கேட்பது அதுதானே உத்தேசியமானது, உச்சிதமானது. அதை விட்டு சுவருக்கு பின்னே மறைந்து நின்று அவருக்கு தெரியாமல் கேட்பது, பொய்க்கண்ணீர் விழவிடுவது. பா, இப்படி ஒரு ஈடுபாடா ஆழ்வார்கள் பாசுரத்தில், இப்படி ஒரு ஈடுபாடா, கண்ணும் கண்ணீருமா இப்படி கம்பலையுமா இருக்கிறார்களே அப்படின்னு சொல்றது போல மிகவும் ஈடுபாடு உடையவர்களைப் போல பாவனை செய்து கொண்டு பொய்க்கண்ணீர், பொய்யாக கண்ணீர் விடுபவர்கள், பொய் பாவம், பொய் கண்ணீர் அப்படி விடுபவர்கள். ஒக்கும் ஒக்கும் ஆச்சாரியனுக்கு முகஸ்துதியாக எப்பொழுதுமே அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் அவர் என்ன சொன்னாலும் சரி, மிக பொருத்தம் மிக பொருத்தம், சரி சரி அப்படின்னு சொல்லிக்கொண்டு மிக பொருத்தம்னு சொல்லக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட சிஷ்யர்கள் கை கொள்ள தகாதவர்கள் அப்படின்னும் காட்டுறார். ஆக ஆச்சாரிய சம்பந்தம் பெற்றவர்களுக்கு ஏற வேண்டிய, எம்பெருமானிடத்துல செல்ல வேண்டியதற்குன்னு ஒரு முயற்சி என்பது அவசியம் அன்னு. ஆச்சாரிய சம்பந்தம் இல்லாதவர்களுக்கு அந்த முயற்சி அவசியமாகின்றது.
ஆனாலும் இந்த சிஷ்ய லட்சணத்துல இப்படிப்பட்ட லட்சணங்களை உடையவர்களை ஆச்சாரியன் கை கொள்ளத்தகாதது அப்படின்னும் காட்டுறார். ஆச்சாரியனானவர் ஏறிட்டு கொள்வது அப்படிங்கிறது ஏற்புடையது ஆகாது என்று இந்த 5 விதிகளை காட்டுகின்றார். ஆக நவவிதமான சம்பந்தம், பித்ரு புத்திரனைப் போலே, பதி பாரியைப் போலே அப்படின்னு பலவிதமான சம்பந்தங்கள், நவவித சம்பந்தங்கள் காட்டுபவன் எம்பெருமானுக்கும் நமக்கும் ஆச்சாரியன் குரு அப்படிங்கிற நாம் இருக்கக்கூடிய அஜ்ஞான அந்தகாரத்தை போக்கக்கூடியவர் குரு அப்படின்னும் இப்படி ஆச்சாரிய பதத்துக்கு பலவிதமான அர்த்தங்கள், பலவிதமான விளக்கங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு ஆழ்வார்கள் பாசுரத்தை எடுத்துக்கொண்டோம்னாலும் ஆச்சாரியர்களினுடைய வைபவத்தை பார்த்தாலும் குரு பரம்பரையை அலங்கரித்தவர்களான ஆச்சாரியர்களாகட்டும், அலங்கரிக்காதவர்கள் சிஷ்யர்கள் அவர்களை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னாலும் கூட ஆச்சாரிய பக்தி மேலிட்டு இருக்கும்படியாக அவர்களுடைய சரித்தையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக ஆச்சாரிய சம்பந்தம் என்பது எதை தான் பெற்றுக் கொடுக்காது. இப்போ இங்கே இன்று சொன்னது ஆச்சாரிய சம்பந்தம் அப்படிங்கிறது நாம் எந்த முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியம் அன்னு அப்படிங்கிறத சாதாரணமாக காட்டிவிட்டது. அப்படின்னா கையிலே மார்பிலே கையை வைத்து உறங்குவாரை போலே நிர்பயரார் ஒரு குழந்தையானது அப்படி எப்படி உறங்குமோ அதுபோல எந்த பயமும் இல்லாமல் ஆச்சாரியன் திருவடியை அடைந்து விட்டோம் என்று சொன்னால் ஆச்சாரியனானவர் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு எளிமையான வார்த்தையை இன்னும் காட்டுறார். ஆக அது ஒன்றே போரும், மற்ற அத்தனையும் அதற்குள்ளே அடக்கமாகி விடுகின்றது. அப்படிங்கிறதுனாலே என்றும் எப்பொழுதும் பெருந்தாளுடைய பிரானடிக்குள் பிரியாதிருப்பார்கள் என்றெல்லாம் ஆழ்வார்கள் காட்டி கொடுக்கிறார்கள் பல ஸ்ருதியாக அவரவர்களுடைய பாசுரங்கள்ல. ஆனா நாம் எப்பொழுதும் பிரார்த்தித்திருக்கக்கூடிய வேண்டியது என்ன, எப்பொழுதும் ஸ்மரித்திருக்கக்கூடியது என்ன என்று சொன்னால் ஆச்சாரியனுடைய திருவடிகளை நாம் பிரியாது இருக்க வேண்டும். ஆச்சாரியனுடைய நாமத்தை நாவானது எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கும்படியாக இருக்க வேண்டும். அந்த நிலையை எந்தனக்கு நீ தந்தருள வேண்டும். உன்னை ஒழிய ஒரு தெய்வம் மத்தரியா என்று சொன்னாரே வடுக நம்பி எதிராசா, அந்த நிலையை எனக்கு தர வேண்டும்னு சொல்றது போலே எப்பொழுதும் ஆச்சாரியனுடைய நாமத்தையும் அவருடைய திருவடிகளையும் நாம் பிரியாது இருக்கும்படியாக ஆழ்வார்களிடத்திலேயும் ஆச்சாரியனிடத்திலேயும் அஸ்மத் ஆச்சாரியர்களிடத்திலேயும் நாம் எப்பொழுதும் பிரார்த்தித்திருப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.